ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் முன்னாள் கேப்டன் சஞ்சு சாம்சன் ரவீந்திர ஜடேஜாவுக்கு பதிலாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு மாறியுள்ளார். சிஎஸ்கே அணிக்கு கேப்டன் யார் என்ற கேள்விக்கு ருதுராஜ் கெய்க்வாட் தான் கேப்டனாக செயல்படுவார் என்று நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இதுகுறித்து சிஎஸ்கே யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளித்த சஞ்சு சாம்சன், ருதுராஜ் என்னுடைய நல்ல நண்பர். அவருடைய கேப்டன்சியின் கீழ் விளையாட ஆசைப்படுகிறேன். அவருடன் இணைந்து ஒரு லீடராக இருக்க விரும்புகிறேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஐபிஎல் வரலாற்றில் மிகப்பெரிய அணியான சிஎஸ்கேவில் இடம் பிடித்திருப்பதை அதிர்ஷ்டமாக நினைக்கிறேன். இந்த அணியில் தோனி இருக்கிறார், அவருக்கு அனைவரையும் தெரியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ரசிகர்களிடம், இன்றிலிருந்து நாம் சிஎஸ்கே குடும்பத்தில் ஒரு அங்கமாக மாறிவிட்டோம். அனைவரும் மஞ்சள் ஜெர்சியை அணிந்து கொண்டு சிஎஸ்கே அணிக்கு மேலும் ஒரு கோப்பையை வென்று தரத் தயாராக இருப்போம் என்று அழைப்பு விடுத்துள்ளார். வரும் சீசனில் சஞ்சு சாம்சன் தொடக்க வீரராகவும் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ஆகவும் இடம்பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.